Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான Christmas special plum cake தாங்க செய்ய போகிறோம். வந்து இது வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக ரொம்பவே சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான ஸ்பாஞ்சியான இந்த ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு அகலமான கடாய் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடா சூடானதும் அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகி வருது. இது நல்லா உருகி வந்ததும் இது வந்து ஒரு நல்ல தேன் கலரில் வரணும். அப்போ தான் நம்மளோட கேக் வந்து நல்லா கலராக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லாவே கலர் வந்துருச்சு. நம்ம பக்கமே தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பாக காய வச்சு வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தெறிக்காமல் இருக்கும். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கலந்து விட்டுடலாம். அரை கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு வெந்நீர் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றினதும் இந்த சர்க்கரை பாகு பாருங்கள் அப்படியே கட்டி மாதிரி இருக்குது. அது போக போக சூடு ஏற சூடு ஏற அது வந்து நல்லா இழகிடும். இப்போ பாருங்கள் அதெல்லாம் நல்லா இழகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு நட்ஸ் வந்து நான் எல்லாமே எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் முந்திரி, ஐம்பது கிராம் பாதாம், ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு திராட்சையும் கருப்பு திராட்சை அப்புறம் ப்ரௌன் கலர் திராட்சை ரெண்டுமே ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து சேர்த்துட்டு கூடவே டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கலந்து விட்டுடலாம். நட்ஸு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை அப்படியே மீடியம் ஹீட்டில் வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட ஆறு கிராம்பு, ஆறு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு மூடி போட்டு இது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட மூணு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. முட்டைக்கு பதில் நீங்கள் தயிர் சேர்த்து செய்கிறதா இருந்தால் ஒரு கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ முக்கால் அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு உருக்கின எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. ரீஃபைண்ட் ஆயில். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்கறதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ விக்ஸ் வச்சு நம்ம இதை நல்லா அடித்து விட்டுடலாம்.
இதுக்கு பீட்டர் எதுவும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி விக்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சே நம்ம வந்து கேக் நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக செஞ்சிடலாம். இப்போ விக்ஸ் வச்சு நான் அடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கோங்க. அடித்ததுக்கு அப்புறமா இப்போ இதில் ரெண்டு கப்பு மைதா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை மாவு சேர்க்கும் பொழுது நமக்கு கடையில் கிடைக்கும்ல அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் மைதா வந்து சேர்த்து செய்யும் பொழுது நம்ம கடையில் வாங்குற அளவுக்கு அதே மாதிரியான டேஸ்ட்டில் வந்து நமக்கு கேக் வந்து கிடைக்கும். அதனால் மைதா வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ விக்ஸ் வச்சு ஒரே பக்கமாக கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம நட்ஸ் வந்து வச்சுருக்கோம்ல பாகில் ஊற்றி இப்போ அதை வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரே டைரக்ஷனில் கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி ஒரே பக்கமாக வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். Half table spoon baking soda சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுறலாம். நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கும் பொழுது நம்மளோட கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வருங்க. அதனால தான் சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு கேக்குக்கான பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு மேலே வந்து மைதா தூவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு நம்ம இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேக் பேட்டர் வந்து ஊற்றிக்கலாங்க. நாம் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா தோசை தவாவில் தாங்க நம்ம கேக் வந்து செய்ய போகிறோம். மாவு வந்து நான் ரெண்டு கேக்காக செய்ய போகிறேன். ஒன்று வந்து இந்த மாதிரி பிளேட்டில் ஊற்றி செய்ய போகிறேன். இன்னொன்று வந்து கேக் ட்ரே இருக்குல்ல, அதில் வந்து இன்னொன்று ஊற்றி குக்கரில் வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் வந்து இருக்கும். அதனால் ஒரு டூத் ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம தட்டு எடுத்து இந்த மாதிரி டேப் பண்ணும் பொழுது அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ பாருங்கள், நான் தோசை தவா வந்து ஹீட் ஒரு ஸ்டாண்டு போட்டு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து இந்த பிளேட்டை வச்சிடலாம். வச்சுட்டு இன்னொரு பக்கம் கேக் ட்ரேவில் ஊற்றி வச்சுருக்கேன்ல, அதுவுமே டேப் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் வச்சிடலாம். வச்சுட்டு ரெண்டுமே ஒரே ஒரே நேரத்தில் தாங்க வச்சுருக்கேன். வச்சுட்டு கேஸ் கட்ரு அதுக்கப்புறம் விசிலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதை மூடி போட்டுக்கலாம். இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறாங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் கழிச்சுட்டு நான் குக்கரில் இருக்கிறத ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா எல்லாம் உள்ளே முழுகி போயிடும், தெரியாது. அதனால் இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம இப்போ வந்து நட்ஸு சேர்த்துக்கலாம்.
பார்க்க கொஞ்சம் அழகாக தெரியும், அதுக்காக தான் சேர்த்துட்டு மறுபடிக்கும் நம்ம குக்கரை வந்து இந்த குக்கரோட லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் இருக்கிறது கரெக்டாக முக்கால் மணி நேரத்தில் வெந்து வந்துருச்சுங்க. இதுதான் சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. ப்ளே பாருங்கள், ஒரு கத்தி விட்டு காட்டுறேன். கத்தியில் எதுவுமே ஒட்டலை. கேக் வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இன்னொரு பக்கம் பிளேட்டில் இருக்கிறது பிளேட்டில் இருக்கிறதும் நான் பாதி அளவு வெந்து வந்ததும் நட்ஸ் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கத்தி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஒட்டி வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். திரும்பவும் மூடி போட்டு வச்சிடலாம். மறுபடிக்கும் ஒரு கத்தி எடுத்து விட்டு பார்க்குறேன். ஒட்டலை, இதுவுமே கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுவுமே வெளியில் எடுத்துடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ஆச்சுங்க எனக்கு கேக்கு வந்து ரெடியாக. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிட்டோம்ல, அதனால் இது வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இது வந்து நல்லா சூடாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம்ம சீக்கிரமே வெளியில் எடுத்து வச்சிட்டோம், அதனால் இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருந்ததுங்க. நல்லா சூப்பராக வெந்து ஸ்பாஞ்சியாக அவ்வளோ அருமையாக இருந்தது. கேக் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து ஸ்பாஞ்சியாக அருமையாக வந்திருக்குன்னு. கேக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நம்ம கடையில் வாங்குவோம்ல அதே அளவுக்கு இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.